Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் அது விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கன்றுகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த மூணு கன்றுகளுமே பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கன்று தான். இருக்கிறதுலையே இந்த இரண்டு கன்று நல்ல பெருங்கூட்டாக நல்ல ஒரு சதைப்பிடிப்போட வச்சுருக்காரு. கன்றுகள் மூணுமே குறைய சொல்ல முடியாது. ஏன்னா சுழி சுத்தமாகட்டும், தண்ணி தீனி குறையாத, எதுவுமே குறை சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல தரமாக இருக்குது. கண்டிப்பாக வளர்ப்புக்கு அருமையான கன்று. அதே மாதிரி இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா மார்க்கெட் வேல்யூ முப்பத்தி மூணாயிரரூவா வருதுங்க. வீட்டிலேயே இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணு கன்றுகள் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பத்து மாதத்து கன்று இது. இந்த கன்றுகள் நீங்கள் வாங்கவே முடியாது. ஏன்னா எப்படியும் ஒரு கன்று பத்தாயிரம் பத்தாயிரத்துக்கு மேலே கூட வரும். ஆனால் மூணு கன்றுகளும் சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரம் மட்டும்தான் சொல்கிறாரு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ராஜாங்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. கன்றுகள் ஏராளமான கன்றுகள் வச்சு விற்பனை செய்கிறாரு. இந்த கன்றுகளுடைய முக அமைப்பும் சரி, உடல் அமைப்பும் சரி, வீடியோலேயே பாருங்கள். நல்ல லென்த்தாக பாருங்கள், எந்த அளவுக்கு ஹைட் வெயிட்டாக இருக்குன்னு சொல்லி. கன்று குறைய சொல்ல முடியாது. வளர்ப்புக்கு நீங்கள் வாங்குறதா இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று. நீங்கள் வாங்கி செனமலை விற்கிறதா இருந்தாலும் நல்ல லாபத்துக்கு விற்கலாம். பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உடனே கால் பண்ணி பேசி வாங்குங்க.